லூசு மாதிரி மாதிரி பேசாத. ஆமா, நீங்க ஃபோன் பண்ணி மெசேஜ் பண்ணுங்க, மணிக்கணக்கா வெயிட் பண்ணு. நீங்க ஓய் ஹாய் ஹலோ அதோட வேலை இருக்குன்னு போயிடுவீங்க. இதை கேட்டா அப்புறம் மைய மாதிரி பேசுவ நீ என்கிட்ட. ஏ ஆமாண்டி, தேவையில்லடி வைடி. சரி.
நம்பாத நம்பாத சில பொண்ணுகளை நம்பாத.
உன் நினப்பு மனச விட்டு என்றும் போகாது.
ஆசைக்கு ஆசை வச்சே நான் அப்புறம்தான் காதலிச்சேன்.
ஹலோ.
சாரிடா.
நானும் சாரி.
கோபப்படாத ப்ளீஸ்.
சரிடிமா.
நான் அப்புறம் பேசுகிறேன்டா, இருக்கா.
ம் சரி.
தினந்தனமும் எனக்காக பிறந்தாயே எனதழகி.
ஹலோ.
சொல்லுப்பா.
சித்தப்பா, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கு. ஒரு ஒரு லட்ச ரூபா கட்ட சொல்றா சித்தப்பா.
நோத்து என்கிட்ட காசு எது கேட்டு ஃபோன் பண்ணாது, ஒரு ரூபா கூட இல்லை என்கிட்ட.
பணந்தா இல்லை.
சொந்தக்காரங்களாம் சொல்லுவாங்க, ஆனா செய்ய மாட்டாங்க. நம்மளை நாமளே பார்த்துக்கிட்டாதான் உண்டு.
சொந்தக்காரெல்லாம் சும்மாயா?
உதவின்னு கேட்டு பாரு, ஒருத்த வந்து நிக்க மாட்டான்.
இன்ஸ்டாகிராம் அது எப்படி பெத்த அம்மா அப்பா கட்டின பொண்டாட்டி பிள்ளையும் கூட என்னை புரிஞ்சிருக்க முன்னாடி என் ஃபீலிங்ஸ் உடனே புரிஞ்சுக்கிறியே.
நான் தான் இருபத்தி நாலு மணி நேரமும் உன் கூடவே இருக்கேனே, உன் மனசுக்கிட்டயே.
கடவுளை கூட பார்க்கணும்னா காசு வேணும்.